நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். மல்வத்து ஓயா குளத்திற்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்து வரும் 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பல வீதிகள் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு, ரத்னபுரி, வெள்ளவாய, மட்டக்களப்பு மற்றும் மன்னம்பிட்டிய அரலகங்வில வீதிகளில் சேதமடைந்துள்ளன. அந்த பகுதியில் உள்ள பாலங்களுக்கு பதிலாக தற்காலிகமாக இரும்பு பாலங்கள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து நடவடிக்கைகளை சீர் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் SMB Suriya Bandara குறிப்பிட்டுள்ளார். அதிகளவான இளைஞர்கள் தற்போது HIV தொற்றுக்கு உள்ளாவதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பணிப்பாளர் சமூக சுகாதார விசேட வைத்தியர் விந்தியா குமாரிபேலி தெரிவித்துள்ளார். கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி புதிய தொழில்நுட்ப முறைமை மூலம் துணைவர்களை தேடுதல் மற்றும் பாலியல் தொடர்பான தெளிவின்மை போன்ற காரணங்களால் இந்த நோய் நிலைமை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு 694 HIV நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். புதிய நோயாளர்களில் 15% 15 முதல் 24 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களாவார். கடந்த ஆண்டுகளை விட தற்போது HIV தொற்றாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பணிப்பாளர் சமூக சுகாதார விசேட வைத்தியர் விந்தியா குமாரிபேலி வலியுறுத்தியுள்ளார். இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 27ஆக உயர்ந்துள்ளது. இந்தோனேசியா சுமத்ரா தீவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. இதனால் மெடான் நகரத்திலிருந்து பெரஸ்டாகி நகர் செல்லும் வீதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவின் போது சுற்றுலா சென்ற பேருந்து ஒன்றின் மீது மரங்கள், மண்மேடு மற்றும் பாறைகள் விழுந்துள்ளன.
இந்த அனர்த்தத்தினால் குறித்த பேருந்தின் சாரதி உட்பட 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 27ஆக உயர்ந்துள்ளது. மேலும் சம்பவத்தின் போது காணாமல் போன பலரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சுக்களுக்கு சொந்தமான சுமார் 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் 5 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17,76,889 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 3,57,279 ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதன்படி 1,00,032 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 38,616 பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கொடியுடன் 2 படகுகளிலிருந்து 500 கிலோகிராம் கிறிஸ்டல் மெத் என்ற போதைப் பொருளுடன் சிலர் கைது செய்யப்பட்டதாக இந்திய கடற்படையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரபிக் கடலில் பயணித்த குறித்த 2 படகுகளும் இந்திய மற்றும் இலங்கை கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
சந்தேக நபர்களுடன் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருள் தொகை மற்றும் 2 படகுகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இலங்கை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. நாவலப்பிட்டி தொலஸ்பாகை வீதியில் பாரிய மண்மேடு ஒன்று மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதால் அவ்வீதியின் போக்குவரத்து முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வீதியின் வெளிகொடவத்தை பகுதியில் இன்று அதிகாலை 2 மணி அளவில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. மேலும் மண்மேடுகளுடன் சேர்ந்து மரங்கள் மின் கம்பிகள் மீது விழுந்துள்ளதால் நாவலப்பிட்டியின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முதலைப்பாறை பகுதியில் நபர் ஒருவர் முதலையால் இழுத்து செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று மாலை முதலைப்பாறை பகுதியில் உள்ள தூவ ஆற்றில் எருமைகளை அழைத்து சென்ற நபரை முதலை இழுத்து சென்றதாக பொத்துவில் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பசரச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடைய நபரே சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கையில் போலீசாரும் பானம கடற்படை முகாமின் அதிகாரிகளும் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 11 பிரதேச செயலக பிரிவுகளிலும் வியாழக்கிழமை வரை 3372 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 15,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளதாகவும் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பாக இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இவர் 2018ஆம் ஆண்டு அயர்லாந்துக்கு எதிராக இந்தியாவுக்காக தனது 20க்கு 20 சர்வதேச போட்டியில் அறிமுகமானார். அதே ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு நாள் சர்வதேச போட்டியில் அறிமுகமானார். IPL தொடர்களில் சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு அணிகளில் விளையாடியுள்ளார். இந்நிலையில் சித்தார்த் கவுல் தனது எக்ஸ் பக்கத்தில் தற்போது ஓய்வை அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என பதிவிட்டுள்ளார். இலங்கை வெளிசக்திகளின் அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடாது, சுயாதீன வெளிவிவகார கொள்கையை பின்பற்ற வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹுய் ஜென்காங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பாக இலங்கையின் பொருளாதார நிலைமையை சில தரப்பினர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயலும் போது இலங்கை சுயாதீன வெளிவிவகார கொள்கையை பின்பற்ற வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள ஊடகவியலாளர் சிலருடனான கருத்து பகிர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முந்தல் 412 ஏக்கர் பகுதியில் நேற்று வியாழக்கிழமை மின்சாரம் தாக்கியதில் கணவனும் மனைவியும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 55 மற்றும் 52 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தம்பதியர் வசித்து வந்த வீட்டுக்கு அருகில் வியாபார நிலையம் ஒன்றை நடத்தி வந்துள்ளனர். அந்நிலையில் மின்சார இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த மின் கம்பியில் ஏற்பட்ட பழுதை கணவர் திருத்த முற்பட்ட போது அவரை மின்சாரம் தாக்கியுள்ளது. இந்நிலையில் கணவரை காப்பாற்ற முயன்ற மனைவியும் மின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். இதனை அடுத்து இருவரும் முந்தல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.